இன்னைக்கு ஆச்சி சமையலில் தீபாவளி ஸ்நாக்ஸ் ரெசிபியாக முள்ளு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் தேன்குழல் மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அறநூறு கிராம் போல் தேன்குழல் மாவு எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துறலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துறலாம். இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துறலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ஃபுல் தேங்காவை தண்ணி சேர்த்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்து வச்சுருக்க எல்லா தேங்காய் பாலும் சேர்த்துட்டு மாவு அப்பவும் திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து மாவு கலந்துக்கோங்க. இதில் பட்டர் எண்ணெய் எதுவுமே நம்ம சேர்க்கலை. சேர்க்காமலே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. முறுக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து ரெண்டு அச்சில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து முள்ளு முறுக்கு அச்சு, இன்னொன்று வந்து பரண்டா தென்குழல் செய்கிற அச்சு. இது ரெண்டுலேயும் மாவு ஃபில் பண்ணி தான் நான் வந்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்செடுக்க போகிறேன். பட்டர் ஷீட், வாழை இலை, தட்டு எதில் வேணாலும் ஃபஸ்ட்டு முறுக்கு புழிஞ்சு வச்சிடலாம். அப்படி இல்லை நீங்கள் டேரெக்டாக எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுருவீங்க அப்படின்னா அதிலே கூட பிழிஞ்சுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சூடான எண்ணெயில் சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கனால ரொம்ப சூப்பராக இருக்கும் முறுக்கு சாப்பிட்றதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் முறுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கின பிறகு எடுத்துடலாம். நம்மளோட முள்ளு முறுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பிரண்டை தென்குழல் அச்சில் மாவு ஃபில் பண்ணிவிட்டு பிழிஞ்சு விட்டுறலாம். அச்சுக்குழல்ல மாவு ஃபில் பண்ணிவிட்டு மிச்ச மாவு வந்து ஓப்பன்லேயே வச்சிடாதீங்க. அது ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்த பிறகு எடுத்துடலாம். அவ்வளோதான், தேங்காய் பாலில் செஞ்ச பிரண்டை முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முள்ளு முறுக்கும் பிரண்டை முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.